என்ன செய்ய போகிறீங்க?
என்னன்னு தெரியுமா?
ஆ, பால் சூப்பராக இருக்குது.
பால்.
உங்கள் அப்பா எப்படி பண்ணியிருக்கான்? ஏய், என்ன அமுக்குற மாதிரி இருக்குது, அழகாக இருக்குது.
அவங்க ஒன்றும் இல்லை, ஸ்டிக்கர் ஒட்டிருக்காங்க.
ஏய், உடச்சிடாத உடச்சிடாத, எவ்வளோ சே சே சே, வை வை வை, உடச்சிடாத, அழகாக இருக்குது. எங்கே நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க?
அங்க பாருங்க, நம்ம அடிக்க போறோம்.
ரெண்டு பேரும் ட்ரம் அடிக்க போகிறீங்களா? இங்கே வாங்க, நீங்கள் வாங்க ராஜா, வாங்க. இப்போ நீங்கள் அங்கே போய் என்னென்ன செய்ய போகிறீங்க சொல்லுங்கள்.
தண்டம் அடிக்க போறோம்.
சரி,
நான் அங்க போய் ஒன்று பேச போறேன்.
என்ன பேச போகிற? வாவ், அழகாக இருக்குது. டாடி செஞ்சதா?
இந்தா அந்த
அப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? கொண்டப்பா அந்த ட்ரம்மை பார்ப்போம்.
Good morning to all. I am Ramcharan Musical. I am different shapes. I used
தரேன், இதைத்தான் தரேன்.
the school march fast, military parade functions. My song is dum dum dum. Thank you.
Very good, super super. நீ எப்படி சொல்லுவ? நீ சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு. ஓடுறாடா அவ. ஆ,
அவ என்கிட்ட தட்டிக்கிட்டே நிப்பா.
ஓ, அவன் பக்கத்தில் ட்ரம் தட்டிகிட்டே நிற்பாளா? Super super.
Jam
சரி போ,
அடி அம்மாடி.
வேணா இங்கேயே உடச்சிடாத போ.
பைய அடிக்க.
ஐயோ, பிச்சுட்டு அதுக்குள்ளர.
நான் பிச்சு.